பாவங்கள்ல பல வகையான பாவங்கள் இருக்கு. அதுல வித்தியாசமான பாவங்கள் கூட நிறைய இருக்கு. நாம செஞ்சாதான் அந்த பாவம் உண்டா அப்படின்னா இல்லை. இப்போ ஒருத்தர் வீட்டில் போய் நீங்க சாப்பிட்றீங்க, உறவினராக இருக்கலாம், அல்லது முன்ன பின்ன தெரிந்தவராக இருக்கலாம், பழக்கப்பட்டவராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். யாரோ ஒருத்தர் உங்களை உணவருந்த அழைச்சாருன்னா அந்த வீட்டில் போய் நீங்க சாப்பிடும் பொழுது அந்த உணவு பொருளை அந்த நபர், அந்த வீட்டுக்கு சொந்தமானவர், அந்த உணவை உங்களுக்கு கொடுக்குறாரு இல்லையா, அந்த நபர் தவறான பாதையில சம்பாதிச்ச பணமாக இருந்து அந்த பணத்துல உங்களுக்கு உணவு கொடுத்தாருன்னா அந்த உணவை சாப்பிடும் உங்களுக்கும் அந்த பாவத்தில் பங்கு உண்டு. அதனால நீங்க முடிந்த அளவு யார் வீட்டில் சாப்பிட்றீங்க, சாப்பிடலாமா வேணாமான்னு ஒரு இடத்துல சாப்பிடும் பொழுது ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிச்சுட்டு ஒருத்தர் வீட்டில் நீங்க சாப்பிடுங்க. அவர் நல்லவராக இருக்கும் பட்சத்துல அதன் புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். அவர் வந்து பாவம் செஞ்சவராக இருந்தா அந்த பாவத்துல இருக்க பங்கும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த மாதிரி வித்தியாசமான சின்ன சின்ன பாவங்களும் மனிதர்களுடைய வாழ்க்கையில உண்டாகிறதுக்கு காரணமா இருக்கு. நம சிவாய.